எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் வீடியோ போட்டால் அதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். நேற்று போடல, நேற்று லைவ் வந்திருப்பேன். உண்மையாலுமே ஒன்றுமே முடியல எனக்கு. தனியாக உடம்பு சரியாக நான் சமாளிச்சுப்பேன். பாப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, என்னை விட்டு யாருக்கிட்டையும் போக மாட்றாளே. இப்போ கூடவே மாமியார் தான் வச்சுருக்காங்களே பாப்பாவை. ஒன்றும் நல்லா தலை என்னை விட்டு ஜுரம் போயிடுச்சு. ஆனால் தலைவலியும் இந்த சளியும் என்னை விட்டு போகவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக மூச்சு கூட விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். பாப்பாவுக்கு வந்து அந்த பேபி தைலம் இருக்குல்ல, அது வந்து நெஞ்சு, தலை, முதுகு எல்லா சைட்லேயும் அவளுக்கு வந்து நைட்டில் நான் யூஸ் பண்ணுறேன். அப்போ கொஞ்சம் நிசாஸ் பண்ணி மூச்சு இது பண்ணி பண்ணுறேன். ஆனால் எனக்கு நைட்டு ஃபுல்லாக மூக்கை அடைச்சிக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியல, ஒரு மாதிரி இதாக இருக்குது. அதனால தான் என்னால் கண்டினியூவாக வீடியோ கொடுக்க முடியலையே. அதுக்கப்புறம் பாப்பாவோட மாத்திரைலாம் கொடுத்துட்ருக்கோம், இன்ஜெக்ஷனுமே போட்டோம். ஜுரம் போயிடுச்சு. சளி எப்போ என்னை விட்டு போகும்னு தெரியல. தமிழ்நாட்டு போகிறதுக்காண்டி எல்லாமே பேக் பண்ணிலாம் வச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்ம வியாழக்கிழமை ஈவினிங் டைம் நம்ம இங்கேருந்து கிளம்பிடுவோம். ஈவினிங் டைம் நம்ம கிளம்பி பலேஸ்வர் போயிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி வீடியோ போட்டிருப்போம், என்னோடய வீடை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து சரியாக வீடை காமிச்சிருக்க மாட்டேன். சரியாகவே க்ளீனாக வீடு வந்து அன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணாமல் இருந்தோம். அதனால் வந்து சரியாக உங்களுக்கு வீடு க்ளீனாக தெரிஞ்சிருக்காது. இப்போ வந்து வீடு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க என்னோடய வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று போய் காட்டில் கொஞ்சமாக விறகு எடுத்துகிட்டு வந்தோம். நானும் வீட்டுக்காரமே போயிட்டு காடுமே கொஞ்சம் வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருக்கேன், உங்கள்கிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு காடை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் வீடு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்கு விறகு எடுக்க போகிறோம். இவங்க எல்லாருக்குமே பொங்கலுக்கு வந்து லீவ் விட்டாச்சு. அதனால் இவங்களுமே என் கூட வந்து ஹெல்ப் பண்ண வராங்க. வீடியோ வந்து ஈவினிங் டைம் வரும். எங்கே போகிறோம்? மரம் கட் பண்ண போகிறோம். நம்ம விறகு எடுக்கணும்னு சொல்லுவாங்க, அவங்க மரம் கட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம போகலாம். வந்துட்டோம். இப்போ நம்ம தம்பிங்க எல்லாம் பின்னாடி பேசிட்டு விளாண்டு வராங்க. சுற்றி காடு தான். போகலாம் இப்போ விறகு எடுக்க. நம்ம நிறைய பேர் காட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஏன்னா அந்த இலை பொத்துருன்னு சொல்லுவாங்கள்ல, அது எடுக்க வருவாங்க. குழுவுறதுல்ல, அதுக்காண்டி அதை எடுத்து கையில் குழுவுற காயறதுக்காண்டி நிறைய பேர் எடுக்க வருவாங்க. என்ன இருக்குது மாதிரி மரம் எடுத்தாங்களா? முந்திரி மரம், முந்திரி பழ மரம். சீசன் இப்போ இல்லை. யார் அது மரம் கட் பண்ணுறது?
யார் வர்றா? நம்ம வில்லேஜ் யாரு? ஆ, அப்புறம் எடுக்க கேட்குறாங்க.
இந்த ராமந்தூர்.
அங்கே அவ்வளோ கட்டிடணுமே.
ம்.
இது ஃபுல்லாக ராம வீட்டுதா?
ம்.
இவ்வளோ தூரமா அவங்க வீட்டுது?
ம். அங்கே பாரு, முன்னாடி முன்னாடி கட் பண்ணிட்டு காலையில் குடிப்பாங்க.
இது அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற மரம் வந்து வீட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்களுமே அந்த மரம் எடுத்துக்கலாம். இது எல்லாமே கவர்மெண்ட் மரம். இந்த மரம் வந்து யாரும் கட் பண்ண மாட்டாங்க. எதுக்கு கட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷனாக இருக்குதும், அதுக்கப்புறம் ஏதாவது காரியமாக இருக்குதும், அதுக்கப்புறம் அந்த மாதிரி டைமில் தான் மரம் கட் பண்ண முடியும். அந்த மாதிரி டைமில் கட் பண்ணால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம நார்மல் டைமில் கட் பண்ணால் அவங்க திட்டுவாங்க. அங்கே பார்த்தீங்களா ஒருத்தவங்க குழி பறிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். கட் பண்ணி வேஸ்ட்டாக இருக்குது பார்த்தியா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு சமைச்சு அவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நேராக இருக்க மரம் வந்து கட் பண்ண மாட்டாங்க. எதுக்கு கட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா, சொல்லியிருந்தால காரிய நாள், அதுக்காண்டி மட்டும் தான் கட் பண்ணுவாங்க. மற்றபடி எதுக்கும் கட் பண்ண மாட்டாங்க. பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம இப்போ நம்ம வந்து மூங்கில் மரம் தான் எடுக்க போகிறோம். அதனால் ஒரு பிரச்சனை இல்லை நமக்கு. இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காடு எல்லாமே பார்த்துருப்பீங்க. நேற்று நாங்கள் விறகு எடுத்துகிட்டு வந்துட்டோமே. நம்ம வந்து மூங்கில் மரம் தானே எடுத்தோம். அதனால் நாங்கள் சீக்கிரமாகவே வந்துட்டோம். கொஞ்சம் விறகு நிறையா இருந்துச்சு, நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்றைக்குமே நான் விறகு எடுக்க போவோம். வீட்டுக்காரர் கொஞ்சம் வெளில போயிருக்காரு. வந்ததுக்கப்புறம் நாங்கள் விறகு எடுக்க போகணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீடை வந்து உங்களை சுற்றி காமிக்கிறவாங்க. இங்கே இருக்க ரூமு, இங்கே தான் நம்ம சாப்பாடு எல்லாமே வச்சுருக்கோம். அரிசி இங்கே தான் சார்ஜர் போட்டுப்போம். மேலே வந்து ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பேக் பண்ணி முடிச்சாச்சு பார்த்தீங்களா, ஒரு பேக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பேக்குமே பண்ணி நான் மேலே இது பண்ணி வச்சுட்டோம். ரெண்டு ஹேண்ட் பேக் தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். அதுக்காண்டி பேக் பண்ணி முடிச்சாச்சு. இது வந்து நம்ம ட்ரெஸ் வைக்கிற இடம், ஓகேவா. இது வந்து நாங்கள் இருக்க ரூமு. இது பார்த்தீங்கன்னா திண்ணை. நிறைய டைம் பார்த்துருப்பீங்க தான் திண்ணை. இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் திண்ணை. இது நம்ம வீட்டில் இருக்கிற ஜெகநாத சாமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா இது வந்து கொழுந்தனார் இருந்த ரூமு. ஆனால் இந்த ரூமில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து நெல் வச்சுருக்கோம். சார் எங்கே மேலே போய் தூங்குறாங்க பார்த்தீங்களா. இது வந்து பூஜை பண்ணுற ரூமுமே பார்த்தீங்களா. இந்த ரூமில் வந்து இப்போதைக்கு நம்ம நெல் வச்சுருக்கோம். ஏன்னா கொழுந்தனார் இல்லைல்ல, அதுக்காண்டி நம்ம நெல் வச்சுருக்கோம் அந்த ரூமில். வீடு வந்து க்ளோஸ் பண்ணுறோம். எங்கள் ஊர் சாமி ஃபோட்டோ இருக்குது, பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம சமைக்கிற இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம ஆடு எல்லாமே கட்டி போடுற இடம். இந்த சைடு வைக்கோல் வந்து நைட்டு வந்து ஆடுக்கு போட்டு தூங்குறதுக்காண்டி வைக்கோல் வச்சுருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கூரை வீடை பார்த்துருப்பீங்க. கூரை வீட்டில் இருக்கிறது இவ்வளோ ரூம் தான், 2 ரூம் தான். இந்த அவ்வளோ தின்ன நாங்கள் இருக்கிற இடமே இப்போ கூரை வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். இது வந்து நேற்று நம்ம வீட்டு தான் இது. நேற்று அவங்க ஃபங்க்ஷன் சொல்லி எடுத்துகிட்டு போயிருந்தாங்களே, ஆனால் க்ளீன் பண்ணி வைக்கல. இது வந்து மாடு கட்டி வச்சுருக்க இடம். மாடு வந்து நம்ம இன்னும் வெளியே பண்ணலை. சாரி, வெளியே பண்ணியாச்சு. இந்த இடத்த நம்ம இன்னும் க்ளீன் பண்ணல. மாமியார் வந்து க்ளீன் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்ம அழகான தோட்டம். அந்த தோட்டம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. தோட்டம் காமிக்க வேண்டாம், இது நம்ம தோட்டம். அதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா வச்சு பார்த்தீங்களா, கோழி மேலே போயிட்டு நிறையா சீச்சி வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு இது வந்து வெட்ட வேலையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மூங்கில் இருக்குல்ல, அது படல் மாதிரி அடித்து அதுக்கப்புறம் அது மேலே வந்து களிமண்ணை வச்சு அப்பி வச்சுருக்கோம். களிமண்ணை வச்சு நம்ம அப்பி வச்சுருக்கோம். இது மேலே பார்த்தீங்கன்னா கோழி அந்த மாதிரி ஏறி சீச்சு சீச்சு இந்த மாதிரி பண்ணி வச்சிருச்சு. அப்படியே பின்னாடி வந்துங்க வாங்க. இங்கே வந்து நம்ம ஜல்லி கொட்டி வச்சுருக்கோம். வீடு கட்டினப்போ வாங்கின ஜல்லி, ஜல்லி கொஞ்சமாக இருக்குது. இது அந்த இதுக்கு ஜன்னல் மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு கம்பி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வீடு கட்டுறதுக்காண்டி கம்பி பாருங்கள். வந்து பின்னாடி சைடு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது பின்னாடி போகிற, இது வந்து வயலுக்கு போகிறது. ரோட்டுக்கும் அந்த சைடுக்கு பார்த்தீங்களா ரோடு காடு இந்த சைடுமே போய்க்கலாம், இந்த சைடு போய்க்கலாம், அந்த சைடு வயல். அதுக்காண்டி பின் போகிறோம். இந்த மாடு ஆடெல்லாம் இந்த சைடு தான் நான் வெளியே பண்ணுவோம். அதுக்காண்டி இது வந்து பின் போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன் தவிடு வைக்கிற இடம் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நம்ம ரைஸ் மில்லு. ரைஸ் மில்லு பாப்பா ட்ரெஸ் எல்லாமே துவைச்சி போட்டு வச்சுருக்கேன். பாப்பா மாமனார் மாமியார் வச்சு பாப்பா வச்சுட்ருக்காங்க. இது வந்து நம்ம ரைஸ் மில்லு இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே நெல் காய வச்சுட்ருக்கோம். இந்த இடத்த எல்லாமே நம்ம மண்ணு போட்டு மொழுகிருப்போம், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த இடம் பார்த்து முடிச்சாச்சு பார்த்தீங்களா. இங்கே வந்து நெல் வச்சோம், அதனால் இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஏன் அங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நெல் நம்ம க்ளீன் பண்ணல, அடித்தோம்ல, அது வைக்கோல் இங்கே தனியாக இருக்குது. அதுக்காண்டி நெல்லுமே நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம கட்டிகிட்டு இருக்க வீடு போய் பார்க்கலாம் வாங்க. வீடு வந்து நான் சரியாக காமிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ. வந்தாச்சு. இது ஒரு ரூம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு ரூம். எப்படி இருந்து வர வழி, கூரை வீடு, கூரை வீட்டிலேருந்து எப்படி வர வழி இது. இது ஒரு ரூமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம். இந்த ரூம் எதுவும் வேஸ்ட்டு பொருள் தான் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம். இதுக்கும் இப்படி வாசப்படி பின்னாடி போகிற மாதிரி வாசப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நம்ம தோட்டம், இப்படியே போகிறதுக்கு நம்ம தோட்டம். வந்து மாடு வீடு, பப்பாளி மரம் இருக்குது. இதெல்லாம் முள்ளங்கி காஞ்சி போய் எப்படி இருக்குது பார்த்தீங்களா முள்ளங்கி. நம்ம வீட்டு தோட்டம் இது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமு. அம்மா ஒன்றும் முடியல என்னால் உண்மையாலுமே. இது எதற்கு இந்த தகரத்தை இங்கே வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த ரூம்லேயும் நெல் தான் இருக்குது. இது ஒரு ரூம் பார்த்தீங்களா, இது ஒரு ரூமு. இந்த வீட்லேயும் நம்ம நெல் தான் வச்சுருக்கோம். பாருங்கள், நெல் தான் கொட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கேயுமே நெல் தான் கொட்டி வச்சுருக்கோம். இங்கே மழை வந்தால் கொஞ்சம் ஒழுகும். மேலே இங்கே பார்த்தீங்களா, மழை வந்தால் கொஞ்சம் ஒழுகும். அதுக்காண்டி நம்ம வந்து நெல் இங்கே கொட்டி வச்சுருக்கோம். பாதி வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுருக்கோம். இதுவுமே இன்னும் சாக்கு வாங்கிட்டு வந்து இந்த நெல்லை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்து வைக்கணும். நல்லங்க இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க அதெல்லாம் வந்து அப்படியே மொட்டையாக இருக்குது, இது மட்டும் எதுக்கு நீங்கள் சீட்டு போட்டிருக்குன்னு கேட்பீங்க. இது வந்து அந்த எப்படி சொல்கிறதுனா, அந்த வீடு வந்து ரொம்ப ஒழுவிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து இந்த வீடு மட்டும் பாட்டிக்கு, என்னோடய மாமனார் இருக்காங்க, அவங்களோட அம்மா, அவங்களுக்கு வந்த வீடு. அப்போ வந்து கவர்மெண்ட் வீடு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூம், இப்போ பார்த்தீங்களா, இந்த ஒரு ரூம் மட்டும் தான் கவர்மெண்ட் கொடுத்த வீடு. அது வந்து அப்போ வந்த வீடு வந்து அஜிஸ்டர் போட்டு தான் வீடு வரும். இந்த ஒரு ரூம் மட்டும் கவர்மெண்ட் கொடுத்தது. மற்றபடி எல்லாமே ரெண்டு அங்கே மற்ற இருக்கிற வீடு எல்லாமே அண்ணா தம்பி ரெண்டு பேருமே சேர்ந்து கட்டின வீடு தான். இது வந்து மேலே பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் வந்து மரம் நிறைய இருந்துச்சு முன்னாடி. வேப்ப மரம், அதுக்கப்புறம் தைல மரம், நிறைய மரம் இருந்துச்சு. தேக்க மரம் நிறையா இருந்துச்சு. அது எல்லாமே அவங்க கட் பண்ணி மேலே சைஸ் பண்ணி கதவுக்கு ஜன்னல் வைக்கலாம்னு சொல்லிட்டு மாமனார் வந்து பீஸ் பண்ணி மேலே வச்சுருக்காங்க. மேலே நிறைய இருக்குது, ஒரு அடுக்காகவே இருக்குது வச்சுருக்காங்க. இது மேலே வந்து வேஸ்ட்டு பொருள் எல்லாமே தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. பழைய சாரீ தொடப்பம், பழைய சாரீ எதுக்கு கட்டி போட்டு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாமியார் வந்து பெட்ஷீட் செய்வாங்க, கொந்தா பண்ணுவாங்க தூங்குறதுக்காண்டி. அது இது பார்த்திங்கன்னா மேலே வந்து தொடப்பம் அதெல்லாம் மேலே தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. இது மேலே அந்த மாதிரி பாருங்கள். அது வந்து நான் சொன்னல, மஞ்சள் வந்து நிறையா இருக்கும் நம்ம வீட்டில். நம்ம தோட்டத்தில் நட்டு வந்தோம் பார்த்தீங்களா, மஞ்சள் எங்கே கட்டி போட்டு வச்சுருக்காங்கன்னுட்டு. இப்போ கோழி வந்து அவையம் காக்கிது. எங்கேயுமே நெல்லு தான் இருக்குது. அப்படியே வந்து பார்த்தா இங்கே ஒரு ஜன்னல், அந்த வீட்டுக்கு இது பண்ணுற மாதிரி. சரி, இந்த ரூமை பார்த்து முடிச்சாச்சு. வாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம். இப்போ எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வெளியே போய் சொன்னால் உங்களுக்கு புரியும். இது வந்து நம்ம சின்ன டிராக்டர் இருக்குல்ல, அந்த கைவண்டி, அதோட சக்கரம் இங்கே வச்சுருக்கோம். இன்றைக்கி வெயில் கொஞ்சம் நல்லா அடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு ஜன்னல். இந்த சைடு ஜன்னலை பார்த்தீங்கன்னா ரோட்டு சைடு எல்லாமே தெரிகிற மாதிரி பாருங்கள். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரோடு எல்லாமே தெரியும், ரோடு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம நார்த்தங்காய் மரம் இந்த சைடு. இது ஒரு ரூமு. நான் உங்களுக்கு வெளியே போய் காட்டுறேன் வீடு எப்படி நடுவில் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு புரியும். இதை நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஆடு நிறையா இருக்குது. ஆடு போய் சாப்பிட்டதுன்னா வயிறு உப்பி இறந்து போயிடுங்க. அதுக்காண்டி நான் உங்களுக்கு இப்பயே சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தா உங்களுக்கு சேமாக தெரியல. இந்த சைடு வந்து தம்பிக்கும், இந்த சைடு அண்ணாக்கும், ரெண்டு பேருக்குமே இந்த சைடு ஒருத்தவங்க. ஆனால் வீடு கட்டி முடித்தோன்னே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், யார் யார் இந்த சைடு போகிறது, யார் வீடு கட்டி முடித்தவனுக்கு. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கட்டின வீடு பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குமே ரூம் எல்லாமே சேமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. ஆனால் கிச்சன் வரைக்கும் இது வந்து அவங்க கிச்சன்லாம் எதுவுமே போடவே இல்லை. மாமனார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை ஃபஸ்ட்டு கட்டி முடிச்சுட்டு பின்னாடி அந்த நம்ம இருக்கிற வீடு பார்த்திங்களா, அந்த வீடை நம்ம இடிச்சிட்டு செவுரு எழுப்பி நம்ம வந்து அட்ஜஸ்டர் போட்டுக்கலாம். அட்ஜஸ்டர் போட்டால் மேலே சீட்டு போட்டிருக்கோம். அந்த மாதிரி போட்டால் அந்த சைடில் நீங்கள் கிச்சன் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அண்ணா தம்பி உங்கள் ரெண்டு பேருக்கும் எப்படி டிஃப்ரெண்ட்டாக வேணுமே அந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு மாமனார். ஆனால் இந்த வீடு வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து கட்டின வீடு தான். என்னோடய கொழுந்தாருமே என்னோடய வீட்டுக்காருமே அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே சேர்ந்து கட்டின வீடு. இந்த சைடில் பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமு. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற வில்வ மரம். இது நம்ம வீடு. இங்கே ஒரு ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜன்னல் வச்சுருக்கோம். இதுவுமே தோட்டத்துக்கு போகிற ஜன்னல் தான். ஓகேவா, பார்த்துச்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் ஒரு பெரிய ஹால் மாதிரி. உள்ளாரியே ஸ்டெப்பு, உள்ளாரியே படிக்கட்டு வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளேருந்து வர மாதிரி ஒரு படிக்கட்டு. மேலே போய் காமிக்கிறவாங்க உங்களுக்கு. நான் சொல்லியிருந்தேன்ல, மாமியார் வந்து பழைய சாரியில் வந்து பெட்ஷீட் பண்ணுவாங்கன்னு பாருங்கள். இது வந்து ஒரு மூணு சாரியை வந்து சமமாக மடித்து போட்டு கையால் தைப்பாங்க. கையால் தைச்சி பெட்ஷீட் இது வந்து மேலே எடுத்து போட்டு வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ குளிருதில்ல, அதனால கொஞ்சம் மேலே எடுத்து போட்டால் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். அதனால சொல்லி மேலே எடுத்து போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா மேலே நம்ம வீடு பார்த்திங்களா, 1 2 3 4 5 6 7 8 ரூம் கரெக்டாக இருக்குது. 4 ரூம் அண்ணாக்கு, 4 ரூம் தம்பிக்கு, அந்த மாதிரி மேலே இருக்குது. பார்த்திங்களா மேலே இருக்கிறது இது வீடு. நம்ம வந்து மேலே ஒட்டு ஓட்டுவோம்ல, அந்த டைமில் வந்து இந்த ரெஜிஸ்டர் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அந்த பாதி சைஸுக்கு இடிச்சிட்டு சமமாக பண்ணிவிடுவோம். சமமாக பண்ணி கட்டுவாங்க. இது பார்த்திங்கன்னா கீழே வெளியே அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடிப்பைப்பு இருக்குது பார்த்திங்கன்னா, நம்ம அடிப்பைப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற பெரிய ஆலமரம்னு பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டே இங்கே தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து பக்கத்து வீடு, சித்தி வீடு சொல்லுவோம்ல, அவங்க வீடு இது. அப்புறம் பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் மரம். நம்ம கூரை வீடு அங்கே இருக்குது ஃபுல்லாக. அது வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு வீடு. அது வந்து ரோடு, ஊருக்குள்ளே போகிற ரோடு பார்த்துருப்பீங்களா? சரி கீழே போகலாம் வாங்க. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு ஜன்னல் வச்சுருக்கோம். நான் என்ன திங்க் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு நம்ம வந்து ஒரு வாசப்படி ஓப்பன் பண்ணலாம். இந்த சைடு ஒரு வாசப்படி ஓப்பன் பண்ணால் நாங்கள் வந்து இப்படி போய் நான் அப்படி நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் வந்து வீடு கட்டி முடித்தா பிறகு தான் தெரியும் யார் எந்த சைடு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வீட்டு ஆட்டோ கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, ரிப்பேர் இருக்காத ஓடலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வைக்குள் எல்லாமே வச்சுருக்கோம். பார்த்தீங்களா, வைக்குள் எல்லாமே இருக்குது. இப்போ அப்படியே நம்ம சீதா போவோன்னா ஸ்ட்ரைட்டாக போனால் இந்த சைடு பார்த்தா தோட்டம், ட்ரெஸ் எல்லாமே துவச்சி தோட்டம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. தோட்டம் இருக்கும், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தோட்டம் இருக்கும், அதுக்கப்புறம் கோவில், அதுக்கப்புறம் நம்மளுடைய குளம் இருக்கும். எல்லாம் போய் ஓய்மா ଏଇଟା ଉପରେ ରଖିଛି। இவ்வளோதான் நம்ம வீடு பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்துருப்பீங்க. வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. மறக்காமல் வீடு பிடிச்சிதானே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்பீங்க கமெண்டில், முன்னாடி காட்டினதில் அதுக்கப்புறம் திரும்பி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்கன்னா, முன்னாடி காட்டியிருப்பேன். நிறைய பேர் வீடியோஸ் கொண்டீங்க, சரியாக காமிக்கல ஜெயா, அவங்க கரெக்டாக எடுத்து வீடியோ கரெக்டாக காமி ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காண்டி தான் வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். இன்னும் உடம்பு முடியல, உங்களுக்கு டெய்லியுமே நான் கண்டினியூவாக வீடியோ கொடுக்குறேன். கரெக்டாக ஈவினிங் டைம் நான் லைவ் வருவேன். கரெக்ட் டைம் சொல்ல முடியாது, நான் ஈவினிங் டைம் லைவ் வருவேன். கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு நான் பின்னாடி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம்.